விஜய் தொலைக்காட்சியில் super singer senior season லெவனில் ஒரு கண்டஸ்டன்ட் தான் saranraja அவர்கள். இவர் வந்துட்டு இப்போது ஃபைனலிஸ்ட்டாகவும் செலக்ட் ஆயிருக்காரு. ஸோ இவருக்கு நிறைய பேர் வந்து ஒரு மிகப்பெரிய ஆதரவு வரவேற்பு கொடுக்குறாங்க இவருடைய பாடல்களுக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். சமீபத்தில் இன்டர்வியூவில் அவர் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டார். அதில் குறிப்பிட்டா ஒரு விஷயத்தை வந்து அவர் பகிர்ந்துக்கிட்டாரு. அதாவது நான் பஷ்ட பட்ட கஷ்டங்கள் வந்து ரொம்பவே அதிகம். நிறைய பேர் வந்து என்னை ரொம்பவே உதாசீனப்படுத்துவாங்க. இவங்கிட்ட பேசுனா என்ன வந்துட போகுது அப்படின்னு யோசிச்சவங்களாம் இப்போ தேடி வந்து என்னை வந்து பேசுகிறாங்க. சாதாரணமாக நான் இந்த இடத்துக்கு வரல. இந்த சூப்பர் சிங்கர் மேடை வந்து எனக்கு என்ன கொடுத்துருக்கு அப்படின்னா ஒரு அங்கீகாரத்தை வந்து கொடுத்துருக்கு. இப்போ நிறைய கான்சர்ட்டுக்கெல்லாம் வந்து சிங்கப்பூர், மலேசியா அப்படின்ற மாதிரி வந்து புக் பண்ணுறாங்க. அது எல்லாத்தையும் தாண்டி மலேசியா மினிஸ்டரே வந்து எனக்கு ஃபோன் பண்ணி உன் பாட்டுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்பா, நீ வந்து பாடுப்பா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க அப்படின்னக்குள்ளே நினைக்கக்குள்ளே எனக்கு ரொம்பவே பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. ஒரு காலகட்டத்தில் இவங்கிட்ட பேசி என்ன ஆக போகுதுன்னு நினச்ச மக்கள் மத்தியில் இப்போ எனக்காகனு என்னை தேடி வந்து பேசுகிறாங்க அப்படின்னு நினைக்கக்குள்ள ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பின்னாடி திரும்பி பார்த்தா நான் பட்ட கஷ்டங்கள் அத்தனையுமே வந்து ஒரு இதுவாக தெரியுது, ஒரு பிம்பமாக தெரியுது அப்படின்ற மாதிரிலாம் அவர் வந்து பகிர்ந்துக்கிட்டாரு. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.